அஸ்ஸலாமு அலைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் கூறுகிறான், என் அடியான் என்னை பற்றி எப்படி நினைக்கிறானோ அப்படியே நான் அவனிடம் நடந்து கொள்கிறேன். ஒருமுறை ஒரு நபி தோழர் கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். அவர் மிகுந்த வேதனையில் இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்க்க சென்றபோது அவர் சற்றே கவலை தோய்ந்த முகத்துடன் இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடம், நீங்கள் அல்லாஹ்வை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அந்த தோழர், நான் அல்லாஹ் என் மீது கருணை காட்டுவான் என்றும் என்னை குணப்படுத்துவான் என்றும் நம்புகிறேன் என்று பதிலளித்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அப்படியானால் நீங்கள் நினைத்தபடியே அல்லாஹ் உங்களுக்கு செய்வான். இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், நாம் கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கும்போது கூட அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் வைக்க வேண்டும். அவன் நம்மை கைவிட மாட்டான் என்றும் இந்த சோதனைக்கு பிறகு நமக்கு நிச்சயம் நன்மையை அளிப்பான் என்றும் நம்ப வேண்டும். நம்முடைய எண்ணத்திற்கு ஏற்பவே அல்லாஹ் நம்முடன் நடந்து கொள்கிறான். எனவே அன்பான சகோதர சகோதரிகளே, எந்த சோதனைகள் வந்தாலும் அல்லாஹ் மீது நல்ல நம்பிக்கை வைப்போம். அவன் நிச்சயமாக நமக்கு உதவி செய்வான்.